அனைவருக்கும் வணக்கம். பாரதிதாசன் என எல்லோராலும் அறியப்படும் சுப்புரத்தினம் கனகசபை என்பவருக்கும் லக்குமி அம்மையார் என்பவருக்கும் மூன்றாவது மகனாக 1891ஆம் ஆண்டு ஏப்ரல் திங்கள் 29ஆம் நாள் புதன்கிழமை பிறந்தார். கூரிய அறிவும் ஆற்றலும் கொண்ட சுப்புரத்தினம் சிறு பருவத்திலேயே கல்வியில் மிகுந்த ஈடுபாடு கொண்டிருந்தார். திண்ணைப்பள்ளியை முடித்த சுப்புரத்தினம் உயர்பள்ளியில் சேர்ந்தார். இப்பள்ளி ஆசிரியர் புலவர் சி. பங்காரு தத்தர் சுப்புரத்தினத்திற்கு சிறப்பாக கற்பித்தார். கலவை சுப்ராய செட்டியார் புதுச்சேரி மக்களின் சூழலுக்கு ஏற்ப ஆங்கிலம், பிரெஞ்சு, தமிழ் என மூன்று மொழிகளிலும் பயிற்சியளிக்க ஏற்பாடு செய்தார். சுப்புரத்தினம் அவற்றில் படித்து பயன்பெறும் வாய்ப்பினை பெற்றார். தேர்வு எழுதிய 40 மாணவர்களில் முதல் மதிப்பெண் பெற்ற சுப்புரத்தினம் புதுவை அரசின் நிதியுதவி பெறும் தகுதிமிக்க மாணவராக இருந்தார். 17 ஆண்டும் பற்றா இளையோன் 40 புலவர் தேர்வில் முதலாவதாக தேர்வு பெற்றேன் என அவரே இதனை கூறியுள்ளார். திண்ணைப்பள்ளியில் தமிழ் ஆசிரியராகி உயர்நிலை கல்வி பெற்ற இலக்கண இலக்கிய அறிவால் வளர்ச்சி பெற்று தமிழ் ஆசிரியர் என்ற அடையாளம் பிறந்தது. தமிழ் ஆசிரியர் அடையாளத்தின் ஊடே தமிழ் சமூக பிரச்சனைகளுக்கு விடிவு தேடிய அவருடைய போர்க்குணம் செயல் எழுத்தின் வாயிலாக தமிழ் கவிஞர் என்ற தனி அடையாளமும் வெளியிடப்பட்டது. தமிழ்ச் சமுதாயத்தின் மீது தன்னுடைய சிந்தனையை செலுத்தி விழிப்பூட்டி தொண்டு செய்யும் நல்லதோர் வாய்ப்பை ஆசிரியர் தொழில் தேடி தந்தது. இந்த ஆசிரியர் தொழில் இதழாசிரியர், நாடகாசிரியர், கவிதையாசிரியர் என பல பரிணாமங்களை கிளைத்தது. இவருடைய செயல்பாடுகள் மக்களை சென்றடையும் விதமாக அமைந்தன. சிறு வயதிலேயே கீர்த்தனைகளை இறைவன் மீது பாடி வந்துள்ளார். திருமணம் போன்ற நிகழ்வுகளுக்கும் பாடல்களை இயற்றி தந்துள்ளார் என்பதனையும் அறிய முடிகிறது. சுப்புரத்தினம் எந்த ஊருக்கு ஆசிரியராக மாற்றம் செய்யப்படுகிறாரோ அந்த ஊரில் நடக்கும் சமுதாய சீர்கேடுகளை தட்டி கேட்பதுடன் முறைகேடுகளையும் பொதுமக்களிடம் சுட்டிக்காட்ட தயங்கவில்லை. போகின்ற ஊரில் விழிப்புணர்வு ஊட்டி அவர் ஊராகவே மாற்றிவிடுவார். பாரதியார் 1908ஆம் ஆண்டு செப்டம்பரில் புதுவை வந்தார். சிலம்புக்கூடை இளைஞரான வேணு நாயக்கர் வீட்டு திருமணம் ஒன்றில் பாரதியாரின் வீர சுதந்திரம் வேண்டி நின்றார் என்ற பாடலை சுப்புரத்தினம் பாடியது எல்லோருக்கும் இனித்தது. திருமணத்துக்கு வந்திருந்த பாரதிக்கும் அவர் பாடிய பாடல் பிடித்தது. தமது பாடலை இத்தனை இனிமையாகவும் சொற்பிழையின்றியும் பாடிய சுப்புரத்தினத்தை தம் வீட்டிற்கு வந்து போகும்படி பாரதியார் அழைத்தார். தாம் விரும்பி பாடிய புரட்சி கனல் தரிக்கும் பாடலை எழுதி ஆசிரியரே அழைத்து பாராட்டியதால் பாரதியார் மீது சுப்புரத்தினத்திற்கு ஒரு தனிப்பட்ட ஈடுபாடு ஏற்பட்டது. பாரதியார் வீட்டிற்கு செல்லும்போது பாரதியார் சுப்புரத்தினிடம் தாம் எழுதிய பாடல்களை பெயர்த்து எழுதச் சொல்வார். அதோடு மட்டுமல்லாமல் வாய்மொழியாக சொல்வதையும் எழுத வைப்பார். அப்படி எந்த ஒரு வேலையும் இல்லை என்றால் சுப்புரத்தினம் அங்கே ஒரு ஓரமாக அமர்ந்து பழைய பாடல்களை படிப்பதும் இதழ்கள் புத்தகங்களை படிப்பதுமாகவே இருந்தார். அப்போது பாரதியாரை சந்திக்க வருகிறவர்கள் பலரும் நாட்டின் விடுதலை இயக்கத்தை பற்றியோ சமுதாய சீர்திருத்த கருத்துக்கள் பற்றியோ விவாதிப்பர். இந்த தாக்கமே தொடக்கத்தில் சுப்புரத்தினத்திற்கு இந்திய விடுதலை வேட்கை மீது நாட்டம் ஏற்படுத்தியது. ஒரு நாள் பாரதியார் இல்லத்தில் வாவேசு ஐயரும் தமிழறிஞர்களும் பிற நண்பர்களும் கூடியிருந்தனர். அப்பொழுது சுப்புரத்தினம் அங்கு வந்தார். பாரதியார் அவர்களிடம் சுப்புரத்தினத்தை அறிமுகப்படுத்தினார். இவர் ஒரு கவிஞர் என்றதுமே அனைவரும் அவரை ஒரு பார்வை பார்த்துவிட்டு ஒரு பாட்டு பாடும்படி கேட்டுக்கொண்டார். பாரதியாரும் பாடு என்றார். உடனே எங்கு காணிடும் சக்தியடா தம்பி, ஏழு கடல் அவள் வண்ணமடா, அங்கு தங்கும் வெளியினில் கோடி அண்டம் அந்த தாயின் கைப்பந்தன ஓடுமடா, ஒரு கங்குலில் ஏழு முகிலினமும் கூடி கர்ச்சனை செய்வது கண்டதுண்டோ, எனில் மங்கை நகைத்த ஒளியனலாம் அவள் மந்த நகையெங்கு மின்னுதடா என்ற சக்தி பாடலை பாடினார். இந்த சக்தி பாட்டு சுப்புரத்தினத்தின் முதல் பாடல் என ஆய்வாளர்களால் குறிக்கப்படுகிறது. இந்த பாடலை பாரதியார் தம் கையாலே பெயர்த்தெழுதி ஸ்ரீ சுப்பிரமணிய பாரதி கவிதா மண்டலத்தைச் சேர்ந்த கனக சுப்புரத்தினம் எழுதியது என குறிப்பெழுதி சுதேசி மித்திரநாளுக்கு அனுப்பி வைத்தார். வேறு எவருக்கும் பாரதியார் இப்படிப்பட்டதோர் அறிமுகத்தை செய்து வைக்கவில்லை. இலக்கண இலக்கிய பயிற்சி பெற்றிருந்த சுப்புரத்தினம் பாரதியாருடைய தொடர்பு பாநெறியில் ஒரு புதிய போக்கை ஏற்படுத்தியது. அவர் கண்ணெதிரில் காணப்பட்ட மக்களின் தேவைகளை பாடினார். அது என்னுடைய மனதை கவர்ந்தது. பிறகே என்னுடைய பாடல்கள் அரசியல், சமுதாயம், மொழி ஆகிய துறைகளில் உள்ள குறைநிறைகளை எடுத்துக்காட்ட தலைப்பட்டன. இவ்வகையில் பாரதியாருக்கு நான் கடமைப்பட்டுள்ளேன் என்று கூறுகிறார். பாரதியாரை நான் ஆதரித்ததும் பாரதிதாசன் என்று நான் புனைப்பெயர் வைத்து கொண்டதும் ஏதோ ஒரு கூட்டத்தாரிடம் நன்மையை புரிவதன்று, சாதி ஒழிப்பு விளம்பரம் ஆதல் வேண்டும் என்பதற்காகவும் பாரதியாரைப் போல எளிய நடையில் மக்களுக்கு இன்றைய வேண்டிய கருத்தை வைத்து பாடல் இயற்ற வேண்டும் என்பதை புலவர்களுக்கு நினைவூட்டல் வேண்டும் என்பதற்காகவே என 1961ஆம் ஆண்டு தம்முடைய உள்ளத்தை குயிலிதழில் வெளியிட்டுள்ளார். இவ்வாறு பாரதியாரின் கொள்கையால் கவரப்பட்ட பாரதிதாசன் அவருடைய எண்ணங்களை வெளிப்படுத்த வேண்டும் என்று எண்ணி அவற்றிற்கெல்லாம் செயல் வடிவம் கொடுத்தார். தமிழ் பெயர்களை சூட்டுதல். பாரதிதாசனுக்கு தமிழ் வளர்த்த பாண்டியன் மீது மிகுந்த காதல் உண்டு. கம்பன் சடையப்ப வள்ளலையும் புகழேந்தி சந்திரன் சுவர்க்கையும் தம் படைப்புகளில் நினைவுபடுத்துவது போன்று இவர் பாண்டியனை பல்வேறு இடங்களில் குறிப்பிடுகிறார். பாண்டியன் பரிசு என்னும் பெயரில் தனி நூலையும் எழுதியுள்ளார். பாரதிதாசனின் சமுதாய போக்கு. பாரதிதாசன் ஒரு புதிய வீறு கொண்டு இந்த சமுதாய கொடுமைகளை கூட தனது பாடல்களில் கடிந்தார். தமிழ்மொழி உலகில் உள்ள எல்லா மொழிகளுக்கும் மூத்த மொழி, முதன்மையான மொழி என்று பாவாணர் வழியில் தம் மொழியின் பெருமையை பாவேந்தர் பறைசாற்றுகிறார். அதனால்தான் தமிழை இவ்வுலகம் தோன்றிய போதே உருவானதென்று உருவான பொருள்களுடன் ஒப்பிடுகிறார். திங்களோடும் செழும்பருதி தன்னோடும் விண்ணோடும் உடுக்கலோடு மங்குகடல் எவற்றோடும் பிறந்த தமிழுடன் பிறந்தோம் நாங்கள் என்று இவ்வுலகம் தோன்றிய போது உருவான கதிரவன், நிலவு, கடல் இவற்றுடன் பிறந்த தமிழ் என்று தமிழ்மொழியின் பெருமையை உயர்த்தி கூறுகிறார். இது மிகை கூற்றாக அமைந்த போதும் தமிழ்மொழி மூத்தது என்னும் கவிஞரின் உட்கிடகையை வெளிப்படுத்துவதாக அமைவது உணரத்தக்கது. நிலவை பற்றி குறிப்பிடும்போது நிலவையும் செந்தமிழையும் வளர்த்தது இயற்கை அன்னைதானே என்று கூறிச் செல்கிறார். அக்கால மனிதர்களுள் தமிழ் மனிதனுடைய மொழி தொல்காப்பியம். மனிதன் இவ்வுலகம் முழுவதும் பரந்து இருந்தான். தொன்மொழி தமிழே என்றும் தமிழ் அவர்களின் இலக்கணத்திறன் அறிந்து தொல்காப்பியரே திகைத்தனர் என்றும் பாரதிதாசனை பாடுகிறார். தொல்காப்பிய மனிதன் தமிழன் என்றும் தொன்னிலத்தின் ஆய்வுகளால் குமரி நாட்டின் பல்காப்பியம் போல பாரனைத்தும் பரந்தவனும் பரந்த மொழி தமிழே என்னும் சொல்காப்பியத்தின் அடிமுடியைக் காண தொல்லியலாளர் அறிவியலாளர் திகைத்தனரே என்று அவருடைய பாடல் வழிகள் மூலம் தன்னுடைய தமிழ் மொழியினுடைய முதன்மையை எடுத்துரைக்கிறார். அறிவியலாளர் ஆய்வுக்கு உட்படுத்த வேண்டிய கருத்தை பாரதிதாசன் தமிழின் முதன்மையை கூறும் விதமாக ஆதி மனிதன் தமிழன்தான் என்பதனை மானிடம் என்னுமோர் ஆதிப்பயிர் தமிழ் என்று கூறுகிறார். பாவேந்தர் தமதனுடைய நிலைப்பாட்டில் உலகில் தோன்றிய முதல் மனிதன் பேசிய மொழி தமிழ்தான் என்றும் பழந்தமிழ் வழங்கிய நிலப்பகுதியை நாவலந்தீவுதான் என்றும் அடையாளம் காண்கிறார். இந்தியாவின் பழைய வடிவமான நாவலந்தீவினுடைய நிலப்பகுதி முழுவதிலும் தமிழே பேசப்பட்டது என்கிறார். நமதடா இந்த நாவலந்தீவு நமது தமிழே எங்குமாம் என்னும் கூற்றிலிருந்து பழைய இந்தியா முழுவதிலும் ஒரு காலத்தில் தமிழ்மொழியே வழக்கு மொழியாக இருந்திருக்கிறது என்று பாவேந்தர் கூறிச் செல்கிறார். குறுநில மன்னர் உள்ளிட்ட பல அரசுகளின் ஆட்சி நடைபெற்று வந்தாலும் மூவேந்தர் தமிழ்ச்சங்கத்தோடு தொடர்பு கொண்டு தமிழ் வளர்க்கும் செயல்களில் பெரும் ஈடுபாடு காட்டினார். சேரவேந்தர் தமிழ்வேந்தர், சிறந்த சோழர் தமிழ்வேந்தர், பாரோரெல்லாம் புகழ்கின்ற பாண்டியவேந்தர் தமிழ்வேந்தர், நேரே தமிழை காத்தாரே நீண்ட நாட்டை ஆண்டாரே என்று மூவேந்தரையும் குறிப்பிட்டு தமிழ் ஆட்சியினுடைய சிறப்பை எடுத்துரைக்கிறார். தமிழ் பண்பாட்டு அடையாளம். நாம் அறிவோம் உலகத்தில் நம் பண்பாடு தமிழா என்று தமிழனுடைய நிலையை உயர்த்தி கூறுகிறார். புது வாழ்வின் வேர் தமிழ் பண்பாடே என்று அடிகள் வழியாகவும், வையத்தில் சிறந்த பண்பாடு வாய்த்த நாடு செந்தமிழ் நாடு என்னும் அடிகள் வழியாகவும் தமிழ் பண்பாடு புதிய வாழ்க்கையை நல்குவது சிறந்தது என்கிறார். தமிழ் பண்பாட்டு கூறுகள் சிறந்த ஒன்றாக காணப்படுவது விருந்தோம்பல். சங்க காலத்தில் விருந்தோம்பல் சங்க பரிமாற்று பழக்கமாக கையாளப்பட்டது. புதியவராக வருபவருக்கு உணவளித்தல் இல்லத்தார் கடமையாக இருந்தது. இதனையே வள்ளுவர் இருந்தோம்பி இல்வாழ்க்கை விருந்தோம்பி வேளாண்மை செய்தற் பொருட்டு என்றார். ஊர்விட்டு ஊர் செல்வோர் அனைவருக்கும் பயனளிக்கும் இச்சமூக ஏற்பாடு தொல் தமிழ்ச் சமூகத்தினுடைய மனித பண்பாட்டை காட்டுவதாக அமைகிறது. போர் அறமும் தமிழருடைய அடையாளமும். தமிழர் தொடக்க காலத்திலிருந்தே வீரத்தை போற்றி வந்துள்ளனர். தொல் தமிழரின் வீரம் புறத்திணையில் விரிவாக பேசப்படுகிறது. ஆடு, மாடு, அந்தணர், நோயுற்றோர், பெண்கள், புதல்வர் பெறாதோர் ஆகியோர் போர் நிகழ்விடமிருந்து அப்புறப்படுத்துதல் வேண்டும். தலையை மழித்தோன், ஆயுதம் இழந்தோன், புறமுதுகிட்டோடோன், தஞ்சமடைந்தோன், அஞ்சி நின்றோன், தூதன் ஆகியோரை கொல்வது வீரமாகாது என்பது தமிழர் வீர நெறிகள். இன்றைய நிலையில் இவை நடைமுறைக்கு ஒவ்வாதவையாகும். இத்தகைய போர் அறத்தினை கடைபிடித்து பழந்தமிழர் சமூக பண்பாட்டு நிலையில் ஓர் உயர்ந்த நிலையில் இருந்ததையே இந்த தகவல்கள் காட்டுகின்றன. எங்கள் இளந்தமிழர் வீரர், அவர் இப்புவி வீழினும் வீரர் வீரர் என்று உலகில் தமிழ் வீரர்கள் அழிந்தாலும் அவர்களின் வீரம் அழியாது என்கிறார் பாவேந்தர். தமிழர் திருமணம் தனித்தன்மையுடைய பண்பாட்டு கூறுகளாகும். விருந்தோம்பியோரோடு மறுமையும் தொடரும் உறவு மணமுறை என்று பழந்தமிழ்ச் சமூகம் கருதியது. பரத்தையர் பிரிவு இச்சமூகத்தில் காணப்பட்டாலும் மதிக்கப்படவில்லை. பின் வந்த திருவள்ளுவர் ஒருவனுக்கு ஒருத்தி என்னும் கருத்தையே முன்வைத்து மொழிந்தார். அதையே பாவேந்தர் ஆதிமந்தி பிறந்த அருந்தமிழ் நாடு என்கிறார். திருமணங்கள் இரு மனங்கள் இணைவதால் ஏற்படுவது. இந்த இரு மனங்கள் இணைந்த பின்பு யாருடைய ஒப்புதல் வேண்டும் என்ற பண்பட்ட சமுதாய நிலையை தமிழ் சமூகத்தின் களவு மணத்தில் காண முடிகிறது என்று தன்னுடைய கண்ணகி புரட்சி காப்பியத்தில் கூறிச் செல்கிறார். ஒழுக்கம் என்பது ஒரு குறிப்பிட்ட சமுதாய மக்கள் கூடி ஏற்படுத்திய ஒன்றாக இருக்கிறது. தமிழ்ச் சமூக முறை ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் என்கிறது.
தனித்தன்மை மிக்க ஒழுக்கத்தை தமிழர் உலகிற்கு வழங்கியுள்ளனர். தமிழ்ச் சமூகத்தில் தனி ஒழுக்கத்தைக் காட்டிலும் பொது ஒழுக்கமே பெரிது என்று கூறுகிறார் பாவேந்தர். இச்சமூகம் பெரும்பான்மை மக்கள் இணக்கமாக வாழ்வதற்கு பல கட்டுப்பாடுகளை விதித்திருந்தது. அதன்படி நல்லொழுக்கத்துடன் இப்பாரில் பெயர் சொல்லும்படி வாழ வேண்டும், பிறர் எள்ளி நகையாடும்படி வாழக்கூடாது. தமிழரின் அறிவு மிக்கவன் பல நல்ல செயல்களை செய்வான், இழிவான எந்த செயல்களிலும் ஈடுபட மாட்டான் என்கிறார். நல்லொழுக்கம் வேண்டும் தம்பி, தக புகழினை தேடு நீ என்று, தமிழரின் வழியில் வந்தவன் நீ என்று தமிழ் இளைஞர்களை தமிழ் மரபு கூறி சமூகப்படுத்துகிறார். தொழில்களிலே தலையானது அடிப்படையானது வேளாண் தொழில். உழவு தொழிலை தமிழர்கள் வாழையடி வாழையாக முதன்மையாக போற்றி வருகின்றனர். சுழன்றும் ஏற்பின்னது உலகம், அதனால் உழன்றும் உழவே தலை என்று வள்ளுவர் குறிப்பது போல மனிதன் அடிப்படை தேவைகளை உணவு, உடை, உறைவிடம் ஆகியவற்றின் பெருந்தேவைகள் வேளாண் தொழிலையே சார்ந்து நிற்கின்றன. பல தொழிலுக்கான மூலப்பொருள்கள் வேளாண் தொழிலின் வழி கிடக்கிறது. எவ்வாறாயினும் உணவுப் பொருளின் பிறப்பிடம் உணவுத் தொழிலே என்பதனை தமிழர் இந்த அடிப்படை நன்கு புரிந்து வைத்திருந்தனர். தமிழர் அரசர்களும் நிலவளம் காக்க நீர்வளம் பெருக்கி வேளாண்மை தொழிலை பேணினர். போர்க்கால நீர்நிலை உடைப்பும் வயல்வெளி ஏரிப்பும் வாழ்க்கை இயங்கியலின் அச்சாக வேளாண்மை தொழில் விளங்கியதை தமிழ் மன்னர்கள் விளங்கி கொண்டிருந்தமையை காட்டுகிறது. இத்தகைய வேளாண்மை தொழிலில் அறுவடை என்பதையே ஒரு உயர்ந்தபட்ச பயனாகும் என்பதை பாவேந்தர் கூறிச் செல்கிறார். உழவர் திருநாள் என தொழில் செய்வோர் அடிப்படையிலும், அறுவடை திருநாள் என தொழில் அடிப்படையிலும், தைத்திருநாள் என பருவ அடிப்படையிலும், தமிழர் திருநாள் என மூதாதையர் அடிப்படையிலும், பொங்கல் திருநாள் என துய்ப்போர் அடிப்படையிலும் பெயரிட்டு கொண்டாடுகின்றனர். எனவேதான் பொங்கல் திருநாள் என்பது தமிழனுடைய அடையாளமாக திகழ்கிறது. இதில் மாடு, கன்று, கதிரவன், துணைத் தொழிலாளர்கள் என அனைவரும் போற்றப்படுதல் எண்ணத்தக்கது. இக்கருத்தையே பாரதிதாசன் உழவே தலை என்றுணர்ந்த தமிழர் விழாவே இப்பொங்கல் விழாவாகும் என்று தெளிவுபடுத்துகிறார். உலகில் உள்ள தமிழர்கள் அனைவரும் தமிழர்களுக்கான திருவிழாவாகவும் தங்களுடைய வாழ்வுடன் பண்பாட்டுடன் இணைந்த ஒன்றாகவும் பொங்கல் விழாவை போற்றுகின்றனர். பாவேந்தரும் உழவர்கள் திருவிழாவே தமிழர் திருவிழா என்கிறார். உழவு தொழிலுக்கு உறுதுணையாக விளங்கும் கால்நடைகளுக்கு நன்றி செலுத்தும் விதமாக பொங்கல் திருநாளுக்கு அடுத்த நாள் மாட்டுப் பொங்கல் கொண்டாடப்படுகிறது.
மாடு கன்றுக்கெல்லாம் மாச்சிறப்பாம் ஜோடிப்பாம் என்று பொங்கல் வாழ்த்து குவியலில் தமிழர்கள் எப்பொழுதும் தமக்கு உதவி செய்பவர்க்கு நன்றி கடன் பட்டவர்களாக இருப்பவர் என்று கூறுகிறார். அதனால்தான் மாட்டுக்கு நன்றி செலுத்தும் விதமாக மாடுகளை அலங்கரித்தும் பொங்கல் வைத்தும் அவற்றுக்கு நன்றி செலுத்துகின்றனர் என்று தமிழனுடைய மேன்மையை பாவேந்தர் குறிப்பிடுகிறார். தமிழர்கள் பண்பாட்டு பிணைப்புடன் ஒன்றுபட்டு தமிழ் அடையாளத்தை தம் அடையாளமாகவே வேண்டுமென்று என்கிறார். பொதுமை சமூக பண்பு மிகுந்த தொல் தமிழர் சமூக அறத்தை பேணுவதில் முன்னின்றனர். வாழ்வில் போற்றுதற்குரிய பொருளையே அறத்தையே முன்னிறுத்தினர். ஆதலால்தான் திருவள்ளுவரும் திருக்குறளில் அறத்தையே முதலாவதாக வைத்தார். தமிழன் தமக்கென வாழாமல் பிறருக்கென வாழும் தனித்தன்மை கொண்டவன். இப்படி வாழும் வாழ்க்கை மூலமே ஒரு குறிப்பிட்ட சமூகம் இன்ப நிலையை எய்ய முடியும். தமக்கென வாழாதார் பிறருக்கென முயலினர் உண்மையானே எனும் சங்கப்பாடல் கருத்தையே பாவேந்தர் தனக்கென்று வாழ்வதில்லை தமிழன்தான் என்று தமிழன்பால் பொருத்துகிறார். பாரதிதாசன் சங்க தமிழ் மரபு வழியிலான தமிழர் இயல்பை பண்பட்ட நிலையில் கூறுவதை உணர முடிகிறது. தமிழன் பிற பொருளை விரும்ப மாட்டான், உயிரை விட புகழையே பெரிதெனக் கொள்வான் என்பதனை பாவேந்தர் உய்யத் தமிழன் பிறர் பொருள் நாணிடான், உயிராய் புகழுக்கும் பெரிதென எண்ணிடான் என்று கூறுகிறார். மேற்காணும் தரவுகள் சங்க மரபை ஒட்டியே அமைவதை அறிய முடிகிறது. மொத்தத்தில் தமிழ் பண்பாடு பொது சமூக பண்பாட்டை அடிப்படையாக கொண்டு இயங்குவதை பாரதிதாசனும் அவாவுகிறார். பாரதிதாசன் படைப்புகள் பல அவர் வாழ்ந்தபொழுதும் அவர் மறைவுக்கு பின்னரும் நூல் வடிவங்கள் பெற்றுள்ளன. அவற்றினுடைய பட்டியல்: அகத்தியன் விட்ட புதுக்கரடி, இன்பக்கடல், அமிழ்து எது, அழகின் சிரிப்பு, இருண்ட வீடு, இளைஞர் இலக்கியம், உலகம் என் உயிர், காதலா கடமையா, கற்கண்டு, காதல் நினைவுகள், குடும்ப விளக்கு, குயில் பாடல்கள், குறிஞ்சி திட்டு, கேட்டலும் கிளைத்தலும், சௌமியன், சேர தாண்டவம், தமிழச்சியினுடைய கத்தி, தமிழ் இயக்கம், அழகுக்கு தமிழென்று பெயர், தாழ்த்தப்பட்டோர் சமத்துவர் பாட்டு, திராவிடர் திருப்பாடல், திராவிடர் புரட்சி திருமணத் திட்டம், தேனருவி, தொண்டர் வழி நடைப்பாட்டு, நல்ல தீர்ப்பு, நாள் மலர்கள், படித்த பெண்கள், பன்மணி திரள்கள், பாட்டுக்கு இலக்கணம், பாண்டியன் பரிசு, பாரதிதாசன் கதைகள், பாரதிதாசனின் கடிதங்கள், பாரதிதாசன் கவிதைகள், பிசிராந்தையார், புகழ் மலர்கள், புரட்சி கவி என பல நிலைகளிலுடைய அவருடைய நூல்கள் வெளியாக்கம் பெற்றிருக்கின்றன. அவர் தம்முடைய படைப்புகளினுடைய சில வரிகளில் புதியதோர் உலகம் செய்வோம், கெட்ட போரிடும் உலகத்தை வேரோடு சாய்ப்போம் என்கிறார். தமிழுக்கும் அமுதென்று பேர், அந்த தமிழெங்கள் உயிருக்கு நேர்கின்ற எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு என்ற பாடல் வரிகள் இன்று வரை நம்முடைய காதுகளில் ஒலித்து கொண்டிருப்பதனை பார்க்க முடிகிறது.
அதுபோல பாரதிதாசனுடைய ஆக்கங்களாக அவருடைய எண்ணங்களை கவிதை, இசைப்பாடல், நாடகம், சிறுகதை, புதினம், கட்டுரை ஆகிய வடிவங்களில் வெளியிட்டிருக்கிறார். அவற்றுள் சில: அம்மச்சி, உயிரின் இயற்கை, உரிமை கொண்டாட்டம், எது பழிப்பு, கடவுளைக் கண்டீர், கழைக்கூத்தின் காதல், கலைமன்றம், கற்பு காப்பியம், நீலவண்ண புறப்பாடு, பிசிராந்தையார், பெண் விடுதலை, விடுதலை வேட்கை, வீட்டுக்கோழி என தன்னுடைய ஆக்கங்களாக வெளியிடப்பட்டுள்ள பாவேந்தர் படைப்புகள் தமிழ் உலகம் உள்ளவரை என்றும் நிலைத்திருக்கும். ஒரே இரவில் தமிழ் இயக்கம் எழுதிய சுப்புரத்தினம் தன்னுடைய உழைப்பதனையும் தமிழுக்காகவே செலவிட்டார். தம்முடைய தொடக்க காலத்திலிருந்து இறுதி நாள் வரை எண்ணம், எழுத்து, செயல் அனைத்திலும் தமிழ் மொழிக்கு முக்கியத்துவம் கொடுத்தார். இத்தகைய வாழ்க்கை வரலாற்று பதிவுகள் அவர் தம்மை அடையாளப்படுத்தி கொண்ட கருவிகளாக அமைந்தன. யாமறிந்த மொழிகளிலே தமிழ்மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று தமிழரின் இனிமையைச் சொல்லி உலகம் முழுவதும் பரப்ப வேண்டுமென்று வேண்டுகோள் விடுத்த பாரதியாரின் வேண்டுகோளை ஏற்று பாரதிதாசன் தமிழின் இனிமையை விரிவாக அழகாக இயற்கையுடன் எடுத்துரைக்கிறார். கனியிட ஏறிய சுளையும் முற்றல் கழனிட ஏறிய சாறும் பனிமலர் ஏறிய தீனும் காய்ச்சி பாவிட ஏறிய சுவையும் நனிபசு பொழியும் பாலும் தென்னை நல்கிய குளிரென நீரும் இனியன என்பேன் எனினும் என் தமிழை உயிரென்பேன் கண்டீர். தமிழின் இனிமையை எடுத்து கூறுவதற்கு நாவின் சுவை தரக்கூடிய பொருள்கள் சிலவற்றை அடுக்கிச் செல்கிறார். பலாவின் சுவை, கரும்பின் சாறு, நறுமலர்த்தேன், காய்ச்சிய வெள்ளப்பாகு, பசுவின் பால், தென்னையின் இளநீர் ஆகியவற்றை தமிழின் இனிமைக்கு உவமையாக கூறுகிறார். இவை பாரதிதாசனுக்கு மன நிறைவை தரவில்லை. ஆதலால் இவ்வுலகத்தில் பிறந்த யாவரும் தம்முடைய உயிரை எவ்வாறு கருதுகிறார்கள் என்பதனை எண்ணி பார்த்து தமிழ் உயிருக்கு நேரானது என்று பாடி மனநிறைவு கொள்கிறார். தமிழை இனிமையுடையது என்பதனை விட உயிருக்கு நிகரானது என்று கூறுவதில் தான் ஒரு உண்மையாக இன்பம் இருக்கிறது என்று என்கிறார். தமிழ் இனிமையானது, இறவா தன்மையுடையது, அமுது போன்றது, தமிழின் வாழ்வில் வளம் சேர்க்கும் என்பதனை இனிமை தமிழ்மொழி எமது எமக்கின்பம் தருமடி வாய்த்த நல்ல அமுது, கனியை பிழிந்திட்ட சாறு எங்கள் கதியில் உயர்ந்திட்ட யாம் பெற்ற பேறு என்று பிறமொழியின் கலப்பினால் தமிழுக்கு அழிவுக்குள்ளான நிலையில் அவற்றை மீட்க வேண்டும் என்றும் மீண்டும் தமிழ் மறுமலர்ச்சி பெற வேண்டும் என்ற நோக்கிலே இயற்கையாக இருக்கும் பொருளோடு ஒப்பிட்டு கூறுகிறார். அமுது என்பது ஓர் உயர்ந்த நீர்ப்பொருள் சாவா மருந்தான அமுதத்தை தமிழின் இனிமைக்கு உவமையாக கூறுகிறார். தமிழ் இயற்கையானது என்பதனை மெய்ப்பிக்க தமிழை இயற்கையுடன் நிகரென காட்டப்பட்டுள்ளது. தமிழுக்கு நிலவென்று பேர், தமிழுக்கு மணமென்று பேர், தமிழுக்கு மதுவென்று பேர், தமிழெங்கள் இளமைக்குப் பால், தமிழ் நல்ல புகழ்மிக்க புலவர்க்கு வேல் என்று தமிழ் ஐம்புலன்களுக்கு இன்பத்தை தரக்கூடியது என்கிறார். தமிழை நிலவு என்று கூறியதால் கண்ணுக்கு மணமென்று இசைத்ததால் மூக்குக்கும், மது என்று விளம்பியதால் வாயினுக்கும், புலவர்க்கு வேல் என்று இயம்பியதால் செவியினுக்கும், தோல் என்று புகன்றதால் உடம்புக்கும் என இன்பத்தை தரக்கூடியது தமிழ் என்று காதோடு மட்டுமல்லாமல் தமிழின் பண்பையும் தமிழனுக்கும் தமிழருக்கும் உள்ள தொடர்பை காட்டுகிறது. மேலும் இப்பாடல் இறவாமை, உயர்த்துதல், தன்மை, வெண்மை, இன்பம், மயக்கம், வளர்ச்சி, ஆக்கம், அழிப்பு, ஒழிப்பு போன்ற பண்புகள் தமிழுக்கு உண்டு என்பது உரைக்கப்படுகிறது. பாரதிதாசன் இயற்கை பாடல் மூலமாக இன எழுச்சியை ஏற்படுத்துவது தனக்கு கிடைத்த பேறு என்றும் கருதுகிறார். தமிழ் மக்கள் உறக்க நிலையிலும் மயக்க நிலையிலும் கலை நிலையிலும் இருப்பதை கண்ட கவிஞர் தமிழனிடம் எழுச்சியை ஏற்படுத்த வேண்டும் என்ற வகையில் தமிழ்ப்பேறு என்ற பாடல்கள் அமைந்திருக்கிறது. வானும் நீரும் தாமரையும் காடும் கழனியும் கார்முகிலும் பெண்ணின் அன்பும் என்னை வர்ணிக்க வேண்டும் என்று உரைக்கும். தென்றல் மயிலும் அன்னமும் பரிதியும் தோளும் என்ன வர்ணிக்க வேண்டும் என்று என் முன் வரும். தமிழ் மக்கள் துயில் நிலையில் இருத்தல், வாளாவிருத்தல், கல்வியின்றி இருத்தல் போன்றவைகளை உள்ளத்தில் நிறுத்தி இவையே கவிதையின் கருப்பொருளாக உருவெடுக்கும் என்பார் கவிஞர். இந்த இழிநிலையை போக்க தமிழனின் விழிப்பும் படிப்பும் என்பதே தமிழனின் துன்பங்கள் நீக்கும் என்று நெஞ்சின் விழிப்பும் படிப்பும் என்பதே தமிழின் துன்பங்கள் நீங்கும் சுகம் நெஞ்சினில் பிறக்கும் என்று வெளிப்படுத்துகிறார். ஏடெடுத்தேன் கவி ஒன்றை வரைந்திட என்னை எழுதென்று சொன்னது ஓடையும் தாமரை பூக்களும் தங்களின் ஓவியம் தீட்டுக என்றுரைக்கும். காடும் கழனியும் கார்முகிலும் வந்து கண்ணை கவர்ந்திட எத்தனிக்கும். இன்னலிலே தமிழ்நாட்டிலுள்ள என் தமிழ் மக்கள் துன்புற்றிருக்கின்றனர். அன்னதோர் காட்சி இரக்கம் உண்டாக்கி ஆவியில் வந்து கலந்ததுவே இன்ப தமிழ்கல்வி யாவருக்கும் கற்றவர் என்றுரைக்கும் நிலை எய்துவிட்டால் துன்பங்கள் நீங்கும், சுகம் வரும் நெஞ்சினில். இயற்கை பாடுவதற்கு சுவைதிறன், அழகியல் உணர்வு போன்ற பண்புகள் அவரிடம் இயற்கையாகவே கூடிக்கொண்டிருந்தன என்பதனை அவருடைய படைப்புகள் சான்று பகர்கின்றன. பாவேந்தரின் அழகு பற்றிய ஒரு கவிதை.
காலையிளம் பரிதியிலே அவளைக் கண்டேன், கடற்கரையின் ஒளிப்புனலில் கண்டேன், அந்த சோலையிலே மலர்களிலே தளிர்கள் தம்மில் தொட்ட இடமெல்லாம் கண்ணில் தட்டுப்பட்டாள். மாலையிலே மேற்திசையில் இலகுகின்ற மாணிக்கச் சுடரவள் இருந்தாள். ஆலஞ் சாலையிலே கிளைதோறும் கிளியின் கூட்டந்தன்னில் அந்த அழகென்பால் கவிதை தந்தாள். சிறு குழந்தை விழியினிலே ஒளியாய் நின்றாள், திருவிளக்கில் சிரிக்கின்றாள், நாரெடுத்து நறுமலரைத் தொடுப்பாளின் விரல் வளைவில் நாடகத்தை செய்கின்றாள். அடடே! செந்தோள் புறத்திலே கலப்பையுடன் உழவன் செல்லும் புதுநடையில் பூரித்தாள், விளைந்த நன்செய் நிறத்தினிலே என் விழியை நிறுத்தினாள், என் நெஞ்சத்தில் குடியேறி மகிழ்ச்சி செய்தாள். திசை கண்டேன் வான்கண்டேன் உட்புறத்து செறிந்தவனவாம் பலப்பலவும் கண்டேன் யாண்டும் அசைவனவும் நின்றனவும் கண்டேன் மற்றும் அழகுதன்னைக் கண்டேன் நல் இன்பம் கண்டேன். பசையுள்ள பொருளிலெல்லாம் பசையவள்காண், பழமையினால் சாகாத இளையவள்காண், நசையோடு நோக்கடா எங்கும் உள்ளாள், நல்லழகு வசைப்பட்டால் துன்பம் இல்லை. பாவேந்தன் தன்னுடைய அழகு என்ற பாடலின் மூலமாக சிறப்பு செய்கிறார். முல்லை மலரை பற்றி பாவேந்தர் தன்னுடைய கவிதையை வெளிப்படுத்துகிறார். மாலை போதில் சோலையின் பக்கம் சென்றேன், குளிர்ந்த தென்றல் வந்தது, வந்த தென்றலின் வாசம் கமழ்ந்தது, வாசம் வந்த வாசத்தில் திரும்பினேன், சோலை நடுவில் சொக்கு பச்சை பட்டாடை பூண்டு படர்ந்து கிடந்தது, குலுக்கென்று சிரித்த முல்லை மலர்கொடி கண்டேன் மகிழ்ச்சி கொண்டேனே என்று தன்னுடைய கவிதை மூலியமாக இயற்கையை வர்ணிக்கிறார். இதுவரை பாவேந்தரின் படைப்புகளை தெரிந்து கொண்டீர்கள். நன்றி, வணக்கம்.